வேலைக்கு போகிற அம்மாவா இன்றைக்கி என்னோடய காலையில் என்னென்ன வேலை இருந்ததுன்றது தான் நான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். காலையில் எழுந்து காஃபிக்கு பால் வச்சுட்டு காஃபியுமே குடிச்சிட்டேன். காலையில் கூட எல்லாருக்குமே விஷ் பண்ணியிருந்தேன் ரம்ஜானுக்கு. எல்லாருக்குமே மறுபடியும் விஷ் பண்ணுறேன். எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். காஃபி வச்சு குடிச்சிட்டு சாதத்துக்கு ஒலைய போட்டுட்டு அதுக்கப்புறம் நேற்று வெள்ளரி பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருந்தோம். பாதி சாப்பிட்டு மீதி பாதி இருந்தது. அதை வந்து ஜூஸ் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது இந்த மாதிரி கட் பண்ணி அழகாக கையால் இப்படி எடுத்தாலே அந்த ஸ்கின் ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடித்து எடுத்துக்கிட்டேன். இதுதான் இன்றைக்கி நான் ஜூஸாக எடுத்துகிட்டு போயிருந்தேன். செந்திலுக்குமே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். நேற்று எதுவுமே செய்யலைன்ற ரீசனுக்காக இன்றைக்கி மார்னிங் சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. பசங்களும் இன்றைக்கி வீட்டில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எதாவது செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளை காலையிலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக சிக்கன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாதமுமே வெந்துடுச்சு. அதை ஒரு பக்கம் வடித்து விட்டுட்டு சிக்கன் கிரேவி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஈஸியான கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். என்னென்ன ஹோல் ஸ்பைசஸ் இருக்கோ அது எல்லாமே போட்டுருங்க. அப்புறம் சோம்பு கொஞ்சம், மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் எல்லாமே வெடித்து வந்ததுக்கப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு முழு பூண்டை தோலோடு தான் நான் போடுறேன், உங்கள் விருப்பம். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுட்டு ஒரு வெங்காயம், இது எல்லாமே நல்லா வதங்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாமே ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா இது எல்லாத்தையும் வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். அதனால மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதே சட்டியில் எண்ணெய் விட்டு வெங்காயம் தான் தாளிக்கிறேன். நான் இப்போ தாளிப்புக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன், வெறும் வெங்காயம் தாளிச்சிட்டு அப்புறம் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி அதையுமே போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இந்த கிரேவி வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இது கூட கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிக்கிறேன். பொட்டுக்கடலை எதுக்குன்னா கிரேவி வந்து கெட்டியாக்கி தரும், அதுக்காக. இது வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருந்த சிக்கனை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் பக்கம் போட்டுக்கோங்க, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் பக்கம் போட்டுக்கோங்க. நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன் பக்கம் போட்டுக்கோங்க. இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகாத்தூள் ஆர்டர் கொடுத்தவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், 2 டேஸில் நான் கொரியர் போட்டுருவேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதை அரைச்சி வந்ததுக்கப்புறம் 2 டேஸில் கொரியர் போட்டுடுறேன். இது ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து 15 மினிட்ஸ் வச்சாலே நல்லா கொதிச்சு வந்துடும். அது கொதிக்கிற கேப்பில் இந்த பக்கம் ரசம் ரெடி பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தழை போட்டு நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். ரசமும் ரெடி பண்ணிவிட்டு இட்லியுமே வந்துருச்சு. இட்லி நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வந்துருந்தது. இட்லிலாம் ஒரு ஸ்பெஷலானு போன வீடியோவில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இட்லிலாம் ஸ்பெஷல் இல்லை, ஆனால் எனக்கு பிடிக்கும், அதனால் அது எனக்கு ஸ்பெஷல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்களுக்கு லீவ் இல்லை, காலையிலே குளிக்க வச்சு தலையெல்லாம் சீவி வச்சுட்டு போனால் சாயந்தரம் வரும்போது நல்லா பேய் குட்டிக்கு மாதிரி அழகாக இருப்பாங்க. அதனால் காலையில் ரெடி பண்ணி கொடுத்துட்டு பஜ்ஜி கேட்டாங்கன்னு பஜ்ஜி கூட போட்டிருந்தேன். அதை அப்படியே வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டாங்க. எனக்கு நான் லஞ்ச் பேக் பண்ணிக்கிறேன். சாதம், குழம்பு, ரசம் எடுத்துக்கிறேன். அப்புறம் வெள்ளரி ஜூஸும் எடுத்துக்கிட்டேன். ரம்ஜானுக்கு என்ன செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.